இது அது அதாவது இங்கே தெரியாதுல்ல, எல்லா இடத்துலையும் எப்படி பண்ணுறாங்களோ அதே மாதிரி நினச்சிக்கிறாங்க. அதனால தான்
யாருக்கு எப்படி
இந்த மாதிரி எல்லாம் இருக்குது.
எப்படி இது பண்ண வேண்டியது எப்படி பண்ணுங்க பாருங்க, கெடுக்கிறானுங்க.
சரி, சன்மார்க்க கொடியை பாரு.
அதைத்தான் சொன்னேன்.
ஒரே படையெடுப்பு இது பண்ணியிருப்பாங்க. அதான் என்னது போர்டு அந்த இது வச்சுருப்பாங்க. அதில் தான் பார்க்கணும். அப்புறமா எல்லோரும் போயிட்ட பிறகு நம்ம கொஞ்சம் ரிலாக்ஸாக பார்க்க வேண்டியது. எப்படியும் நைட்டு இங்கே தான் இருக்க போகிறோம்.
தரிசனம் பார்த்துட்டு போயிடணும். இதுதான் வழி.
தரிசனம் அதுதான். ஏன்னா இப்போ 7:30 மணி இது முடிஞ்சிட்ருக்கோம். இப்போ போனால் தான் தெரியும். இங்கே பேர் எவ்வளோ பேர் எவ்வளோ சாப்பாடு. என்ன ஒன்று இங்கேயே ரோட்டில் போட்டுருவாங்க, அதுதான் கொஞ்சம் பிரச்சனை.
ரொம்ப மோசம்டா, கெடுக்கிறாங்கடா.
அது என்ன, அது நம்ம ஆளுங்களுடைய பழக்க வழக்கம்பா. இதை மாற்றணுன்னா எப்படி மாற்றுறது தெரியலையே. இங்கே பாரு வழியிலே பாரு எடப்பாடி ஐயா வரிசையில் பாரு எவ்வளோ பேர். எங்கே பாரு எவ்வளோ உணவு திருவிழா மாதிரி எவ்வளோ பேர். நாடா சத்தியமா இங்கே பாரா வந்துக்கினே இருக்கிறாங்க. இந்த பக்கம் பார்த்தா போயின்னே இருக்கிறோம்.
எங்கேங்கடா ரயில்வே ஸ்டேஷன் இப்படியா?
சன்மார்க்க திருவிழா இல்லை இல்லை, இன்னும் ரயில்வே ஸ்டேஷன் இப்படி போகும்.
வடலூர் ரயில்வே ஸ்டேஷனா? மெடிக்கல்ல
எல்லா இடத்துலையுமே கூட்டம் இருக்குது. டிராக்டர்லாம் வராங்க. எத்தனை வந்துக்கிற ராம்
இல்லடா,
சுத்தம்.
தாண்டா ஃபால்ட்டு.
நம்ம அப்படி போயிருந்துருக்கலாமோ?
சிவா கார்டனை சேர்ந்த பாக்கியம் ராணி வேல்விழி உங்களுக்காக காத்துட்டு இருக்காங்கம்மா. ரொம்ப நேரம் வெயிட் பண்றாங்கம்மா. வாங்கம்மா, கொஞ்சம் வந்து காவல் கட்டுப்பாட்டா இருக்கு, வாங்க. இடம் தெரியலன்னா சபைக்கு பின்னாடி இருக்கு, கேட்டுட்டு வாங்கம்மா.
எவ்வளோ இருக்கு ராம். இது எப்படி பாருங்க, எவ்வளோ பேர் பாருங்க. அப்பா இதான் சத்திய ஞான சபை. எல்லாம் டெக்கரேஷன் நல்லா பண்ணி வச்சுருக்காங்க. வாங்க வாங்க. சார் தான் இந்த ரோடே வந்து ஃபுல்லாக பாத்தியா எவ்வளோ பேர் ஒரு எப்படி போயின்னு இருக்கிறாங்க பாரு. எனக்கு தெரியுதா? நீ என்ன நினச்சிருப்ப, இவ்வளோலாம் வருவாளா தெரியுமான்னு தானே. ஆனால் அங்கே பாரு எவ்வளோ பேர் வந்துக்கினே இருப்பாங்க. போ, எங்கேருந்து வராங்கன்னே தெரியாது. அதான் இதில் ஆச்சரியமே. போன முறைலாம் நான் அப்படியே நின்றுட்டேன் ரோட்லேயே, நடக்க முடியல. ஏதாவது பரவாயில்ல ஓரளவுக்கு நடக்கிற மாதிரி இருக்கு. இங்கே ஃபுல்லாக கடைங்க வேறு.
ஸ்டேஜில் நடுவில் நம்ம எங்கேயும் நிறுத்த முடியாது. என்னென்ன பார்த்தீங்க பாருங்க, எவ்வளோ ஒரு மிக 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 பெரிய ரொம்ப பெருசு. கடைசியில் வந்து அதான் சந்நிதிகள் சேர்ந்து நான் பெற்ற பேருன்னு சாமியை சாமிக்கு தான் தெரியும், சாமிக்கு தான் தெரியும். அதான் ஒரு மிகப்பெரிய ஒரு.
வீடியோவில் தெரியல, தெரியுதா எப்படி ராம் ஜூம் பண்ணலாமா? கும்பிடு கும்பிடு.
இந்தாண்ட வாம்மா, இந்த பக்கம் வந்து பாருங்க.
போலாமா?